ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போது காசாலேருந்து வந்து சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம், இன்னைக்கு மறுபடியும் பிணை கைதிகள் வந்து ரிலீஸ் ஆகிறாங்கன்னு சொல்லிட்டு. அப்படி இன்னைக்கு வந்து பார்க்கும்போது ரிலீஸ் ஆன பிணை கைதிகளுக்கு பகரமாக இருநூறுக்கும் மேற்பட்ட பாலஸ்தீன மக்கள் வந்து வெளியே வந்திருக்காங்க. அதுலேயும் ரொம்ப முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, பாலஸ்தீன மக்கள் இப்போ யாரெல்லாம் வெளியே வராங்களோ அவங்களாம் ஆயுள் தண்டனை பெற்றவங்களாக இருக்காங்க. பல வருடங்கள் வந்து தொடர்ச்சியாக இஸ்ரேல் சிறைக்குள்ளே வச்சு கொடுமைப்படுத்தியிருக்காங்க. ஆயுள் தண்டனைனா ஒருத்தவங்களுடைய ஆயுஸ் முழுவதும் அவங்க வந்து சிறைக்குள்ளேயே இருந்து கழிக்கணும்னு அர்த்தம். அதில் ஒரு மனிதருக்கு நாற்பது ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க. ஒரு மனிதருக்கே ஒரு ஆயுள் தான் இருக்கும். ஆனால் அவருடைய ஆயுள் காலம் போக வந்து ஏதாவது ஒரு கட்டத்தில் இதை வந்து விடுதலைன்னு கொடுத்துட்டா ஒரு தண்டனை தான் வந்து ரத்தாகணும், அடுத்த தண்டனையில மாற்றணுங்கிற மாதிரி நாற்பது ஆயுள் தண்டனை ஒரு மனிதனுக்கு கொடுத்துருக்காங்க. அப்படிப்பட்ட மனிதர் இப்போது வெளியே வந்திருக்காங்க. அது இல்லாமல் முப்பத்தி மூணு ஆண்டுகள் சிறை தண்டனையை அனுபவித்துட்டு வெளியே வந்திருக்காங்க. இந்த மாதிரி நிறைய பேர் வந்திருக்காங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும், அதே சமயத்தில் தானே வந்து கைது பண்ணிட்டும் இருக்காங்க. நேற்று கூட வெஸ்ட் பேங்க்ல கைது பண்ணாங்களே, காசால கைது பண்ணாங்களேன்னு கேட்டால், இப்போ கைது பண்ணுறவங்களாம் வந்து ஆயுள் தண்டனையோ இல்லை பெரும் குற்றத்தையோ போட முடியாது. சாதாரணமான விஷயங்கள் தான். இப்போ இவங்க உள்ளே போனாங்கன்னா ஒரு சில நாட்களில் அல்லது வந்து ஒரு சில வாரங்களில் வெளியே வந்துருவாங்க. அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா காசா தரப்புலேருந்தும் வெஸ்ட் பேங்க் தரப்புலேருந்துமே வந்து கிளைம் பண்ணி அவங்கள வெளியே வாங்கிப்பாங்க. ஆனால் இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த பிணை கைதிகளுக்கு பரிமாற்றக்கூடிய சிறை கைதிகள்லாம் பாலஸ்தீன மக்கள் யாருன்னு பார்க்கும்போது அதிகமானவங்க ஆயுள் தண்டனை பெற்றவங்களாகவும் போராளிகளாகவும் இருக்காங்க. அதனால வந்து அவங்க என்னதான் வெளியிட்டாலும் கைது பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்களேன்னு நினைக்க வேண்டாம். அந்த கைதி வேற, இது வேற. இவங்கெல்லாம் வந்து பெரிய தண்டனையில இருந்தவங்க. அப்படி பார்க்கும்போது நேற்று வந்து ஆயுள் தண்டனை, அது இல்லாமல் சில முக்கியமான குற்றங்களில் வந்து உள்ளே போனவங்க, பல வருடமாக உள்ளே இருந்தவங்க தான் வந்திருக்காங்க. அதுலேயும் வந்து காசாவுடைய அந்த போராளிகளுடைய குரூப் இருக்காங்களே, அதில் ஒரு நான்கு குரூப்லேருந்து முக்கியமான ஆட்கள்லாம் வெளியே வந்திருக்காங்க. யாரெல்லாம் வந்து வெளியவே விட மாட்டோம், இவங்க வெளியே வந்தால் காசாவுக்கு நல்லது செஞ்சிருவாங்கன்னு நினச்சாங்களோ அப்படிப்பட்ட ஒரு சிலர் கூட வந்து நேற்று வெளியே வந்திருக்காங்க. அது ரொம்பவே மக்கள் வந்து ஆனந்தத்தோடு வந்து வரவேற்றிருக்காங்க. இந்த ஜும்மாவுடைய நாளில் அது ஒரு நல்ல செய்தியாக வந்து பார்க்கப்படுது. பல ஆண்டுக்கு பிறகு ஆயுள் தண்டனையிலிருந்து வெளியே வந்தவங்க தான் நிறைய பேர் இருக்காங்கங்கும் போது அந்த மக்கள் வந்து கொண்டாடி இருக்காங்க. ஆனாலும் இஸ்ரேல் வந்து நீங்கள் கொண்டாடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தடை போட்டிருக்கு. போர் நின்று இருக்கு, இருந்தாலும் அங்கே காசாக்குள்ளே வெளியே வரக்கூடிய மக்களை கூட கொண்டாடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி சொல்லி அங்கே வந்து கொண்டாடினாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இவங்க கொண்டு போய் மறுபடியும் பிடிச்சிட்டு போய் ஜெயிலில் போட்டுருவாங்க. இப்படி தான் போன வாரம் வெஸ்ட் பேங்க்ல போட்டாங்க. இந்த மாதிரியான அக்கிரமமான வேலையும் செஞ்சுட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் இப்போ வெளியே வந்தாங்களே பிணை கைதிகள், முக்கியமானவங்க நேற்று வந்து வெளியிட்டதில் அதிகமானவங்க சயின்டிஸ்டாக இருக்கிறாங்க. அது இல்லாமல் தாய்லாந்தை சேர்ந்த இஸ்ரேலில் வசிக்கக்கூடிய நபர்கள் தான் நேற்று வெளியே வந்திருந்தாங்க.
இவங்களை எப்படி வெளியிட்டாங்கன்னு பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி ரெண்டு தடவை பிணை கைதிகள் வந்து வெளியிடும் போது என்ன பண்ணாங்கன்னா, முதல் தடவை சென்ட்ரல் காசாவில் வச்சு அவங்களை வெளியிட்டாங்க. சென்ட்ரல் காசா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து நடு பகுதியாகவும் பெரிய பகுதியாகவும் முக்கியமான பகுதியாக இருக்கும். அந்த இடத்துல என்ன பண்ணாங்கன்னா பெரிய ஒரு ரேம்ப் வாக்லாம் பண்ணி பெரிய வந்து அவங்களுடைய ஆர்மிலாம் கொண்டு வந்து அந்த இடத்துல வந்து ஃபுல்லாக வந்து காமிச்சு அவங்களுடைய ஃபுல் பவரையும் பொட்டன்ஷியலையும் காமிச்சு வெளியிட்டாங்க. நாங்கள் இன்னும் ஸ்ட்ரென்த்தாக தான் இருக்கோன்ட்டு. அதை வந்து இஸ்ரேலுடைய ஊடகங்களே வந்து சிலாயித்து வந்து பேசியிருந்தாங்க. இப்படியெல்லாம் வந்து யாராலையும் செய்ய முடியாது, என்னத்தை வந்து இஸ்ரேல் வந்து இத்தனை நாளாக அங்கே போர் செஞ்சாங்கன்னு தெரில, உள்ளக்குள்ள போராளிகள் இன்னும் ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களே பேசுகிற அளவுக்கு முதல் கட்ட பிணை கைதிகளை சென்ட்ரல் காசாலேருந்து வெளியிட்டாங்க. அடுத்து இரண்டாம் கட்ட பிணை கைதிகளை வந்து எங்கிருந்து வெளியிட்டாங்கன்னா வடக்கு காசாலேருந்து வெளியிட்டாங்க. எதுக்கு வடக்கு காசாவை தேர்ந்தெடுத்தாங்கன்னா, ஒன்றரை வருஷமாக வடக்கு எங்கள் கண்ட்ரோலில் தான் இருக்குது, எல்லா மக்களும் வெளியே போயிட்டு இருக்காங்க, அங்கே வந்து யாருமே போராளிகள் இல்லை, நாங்கள் அழிச்சிட்டோம்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு இருந்தாங்களா, அந்த பகுதியிலேயே வெளியிட்டு அப்போ இத்தனை நாள் நாங்களும் அங்கே தானே இருந்தோம்னு சொல்லிட்டு காமிச்சாங்க. மூன்றாவதாக நேற்று என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கும்போது சின்வார் அவர்கள் இறந்தாங்களே அந்த வீட்டிலிருந்து அங்கிருந்து அமைச்சிருக்காங்க. அது கான் யூனிஸ் பகுதியில் இருக்குது, கிட்டத்தட்ட வந்து ரஃபாவுக்கு பக்கத்தால். அந்த இடத்துல தான் சின்வார் அவர்களை வந்து அந்த பில்டிங்கில் வச்சு என்ன பண்ணாங்க, எலிமினேட் பண்ணியிருந்தாங்க. அந்த இடத்துலயே வச்சு என்ன பண்ணியிருக்காங்கன்னா பிணை கைதிகளை வெளியிட்டு அவங்களுடைய பவரை வந்து காமிச்சிருக்காங்க. முதல் இரண்டு தடவை வந்து ஸ்டேஜ் எல்லாம் போட்டு நல்ல கிஃப்டெல்லாம் கொடுத்து நிறைய விஷயம் பண்ணியிருந்தாங்க. நேற்று வந்து பார்க்கும்போது ஒரு சில விஷயத்தை குறைத்திருந்தாங்க. ஏன்னா அது போதும், முதல் ரெண்டு தடவை அவங்களுடைய பவரை காமிச்சிட்டாங்க, திரும்ப திரும்ப அதையே காட்டணும்னு அவசியம் இல்லை. ஆனால் பிணை கைதிகள் வெளியே வந்துனும் அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள்லாம் சூழ்றாங்க. அப்போ வந்து போராளிகள்லாம் வந்து அவர்களை அப்படியே வந்து என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் அப்புறப்படுத்திட்டு அப்படியே அந்த பிணை கைதிகளை வந்து ஒப்படைச்சிடுறாங்க. நாங்கள் உங்களை வந்து என்ன பண்ணுறோம், வெளியே விடுறோம்னு சொல்லிட்டு ஒப்படைச்சிட்டு ஃபோட்டோலாம் கொடுத்து அமுச்சு விட்டுறாங்க. அவ்வளோதான். அது ஸ்மூத்தாக நேற்று முடிச்சிருந்தாங்க. அங்கிருந்து போன அந்த பிணை கைதிகள் வந்து இஸ்ரேலில் வந்து கொண்டாட்டத்தில் அவங்க குடும்பத்தினர்லாம் இருக்கிறாங்க. இங்கிருந்து போகிறவங்க அங்கே கொண்டாடலாம், ஆனால் அங்கிருந்து சிறை கைதிகள் வந்து காசாக்குள்ளே வராங்களே அவங்கள வந்து இங்கே கொண்டாடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இவங்க ஒன்றரை வருஷமாக தான் பிணை கைதிகள், ஆனால் இப்போ வந்து சிறை கைதிகள்லாம் குறைஞ்சது பத்து ஆண்டுலேருந்து நாற்பது ஆண்டு வரையும் சிறைவாசத்தை வந்து அனுபவிச்சு வந்திருக்காங்க. அந்த சிறைவாசத்தை நம்ம யோசிச்சு கூட பார்க்க முடியாது. இஸ்ரேலுடைய சிறையில் வந்து ஆயுள் தண்டனை பெற்றவங்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய தண்டனைகள் வந்து அவர்களை வந்து சங்கிலியில தான் கட்டி போட்டு வச்சிருப்பாங்க. சூரிய வெளிச்சமே அவங்க மேலே படாது. அதனால அவங்க என்ன ஆவாங்கன்னா பித்து பிடிச்ச மாதிரி ஆயிடுவாங்க. இவங்க என்ன ட்ரை பண்ணுறாங்கன்னா அவர்களுக்கு ஞாபக மறதி வரணும், புத்தியே வந்து வேலை செய்யக்கூடாது, இனி வந்து வெளியே போனாலும் அவர்கள் வந்து போராடக்கூடாது, காசாவுக்கு இவர்களால் எந்த பலனும் இருக்கக்கூடாதுங்கிற அளவுக்கு வச்சுருப்பாங்க. அவ்வளோ கொடுமையும் தாங்கி தான் அவர்கள்லாம் வெளியே வந்துட்டு இருக்காங்க. அதுலேயும் வந்து அவர்களை வருடத்துக்கு ஒரு முறை தான் பார்க்க முடியுமாமா. அப்போ முப்பத்தி மூணு வருஷமாக சிறையிலேருந்து வந்த அந்த மனிதர் சொல்கிறாரு, முப்பத்தி மூணு தடவை தான் அவங்க குடும்பத்தினரவே பார்த்துருக்காங்க. நினைத்து பார்க்கணும், முப்பத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி அவருக்கு ஒரு குழந்தை இருந்துச்சுன்னா இந்த முப்பத்தி மூணு வருஷம் கழிச்சு வரும்போது அவங்களுக்கு பேரம்பேத்தியே இருந்திருக்கும். அந்த அளவுக்கு வந்து பார்க்கும்போது தொடர்ச்சியாக சிறைவாசத்தை அனுபவிச்சிருக்காங்க. குடும்பத்தையெல்லாம் தியாகம் செய்து காசா மக்களுக்காக போராடினவங்களாக அவங்களா இருந்திருக்காங்க. ஆனால் அவர்களை வந்து கொண்டாடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் இன்றைக்கும் கூட வந்து என்ன பண்ணியிருக்காங்க, சட்டத்தை வந்து போட்டு வச்சிருக்காங்க.
தொடர்ந்து அங்கேயும் ஒரு சில அக்கிரமங்கள் நடந்துட்டு இருந்தாலும் அந்த மக்கள் வந்து சந்தோஷத்தில் தான் இருந்துட்டு இருக்காங்க. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குது. முக்கியமாக வந்து பார்த்தா உணவுகள் வந்து ட்ரக்குகளில் அதிகமாக போயிட்டுருக்கு. எண்ணிக்கை வந்து பார்க்கும்போது முந்நூறு ட்ரக்குகள், நானூறு ட்ரக்குகள், ஐநூறு அந்த மாதிரிலாம் போயிட்டுருக்கு. அதனால் சாப்பாட்டு பஞ்சம் அப்படிங்கிறது, தண்ணி பஞ்சம் அப்படிங்கிறதெல்லாம் தீர்ந்திருக்கு. எல்லாரும் அவங்கவுங்க வீடுகளுக்கு போய் பார்த்து எல்லா வீடும் இடிஞ்சுதான் இருக்குது. அதை அப்புறப்படுத்தி சுத்தப்படுத்தி ஒரு ஓரத்துலையாவது என்ன பண்ணுறாங்க, தங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா வீடுகள் கட்டிடங்கள்னு ஏதாவது இருந்தால் அங்கே தங்கிக்கலாம். அப்படி இல்லாட்டினா ரோட்டில் தான் தங்கணும். ஏன்னா அகதிகள் முகாம்கள்லாம் வந்து அழிக்கப்பட்டுட்டு தான் இருக்குது. நிறைய மக்கள் இருக்காங்க, ரெண்டு மில்லியனுக்கும் மேற்பட்ட மக்கள் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து எங்கே தங்குமிடம் இருக்குன்னா எங்கேயும் வந்து தங்க முடியாது. அதனால் இடிஞ்ச கட்டிடங்களில் தான் வந்து மக்கள் போய் தங்கிட்டு இருக்கக்கூடிய நிலைமை வந்திருக்குது. இது வந்து பார்க்கும்போது நே ஹைலைட்டான ஒரு விஷயமா நடந்திருக்கு. பாலஸ்தீன மக்கள் வந்து வெளியே வந்திருக்காங்க, பதிலுக்கு வந்து இவங்களும் ஒப்படைச்சிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் இன்னைக்கு வந்து எல்லாருக்கும் என்ன அவங்க ப்ரூஃப் பண்ணியிருக்காங்கன்னா, தலைவர்கள் இல்லை, சின்வார் இல்லை, அதே மாதிரி அங்கே பார்க்கும்போது இஸ்மாயில் ஹனியா அவர்கள் இல்லை, எத்தனையோ பேர் இறந்துட்டாங்கன்னு நமக்கு தெரியுமே. அதுலேயும் வந்து இறந்தவங்கன்னு சொன்ன சில தளபதிகள் இன்னும் உயிரோடு இருக்கிறாங்க அப்படிங்கிறதும் நமக்கு தெரியும். எத்தனை பேர் இறந்துருந்தாலும் சரி, லெபனானில் சீஸ் ஃபயர் வரலையா, அதுக்கப்புறம் காசால இப்போ வந்து யுத்த நிறுத்தம் வரலையா, பிணை கைதிகளை கொடுக்கலையா, அப்போ தலைவர்கள் இல்லைன்னு சொன்னாலும் அந்த இடத்த யாரோ நிரப்பிட்டு இருக்காங்கன்னு தானே அர்த்தம். அப்போ தலைவர்கள் இல்லாதது ஒரு குறையாகவே அங்கே இல்லை. ஆனால் தலைவர்களை சாய்ச்சிட்டோம், அதோட காசா முடிஞ்சுன்னு சொல்லிட்டு சின்வார் அவர்கள் இறந்தப்ப இஸ்ரேலில் பண்ணாங்களே ஒரு அலப்பறை, அது வந்து நம்ம சொல்ல முடியாது. அவ்வளோ கொண்டாட்டம், அவ்வளோ ஒரு அலப்பறை, இதோட போர் முடிஞ்சுச்சு, நாளைக்கே எல்லாரும் வெளியே வர போகிறாங்க பிணை கைதின்னுலாம் வந்து டைட்டிலில் போட்டு வச்சுருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து பார்க்கும்போது சண்டை போட முடியாமல் சமாதானத்துக்கு போய் பிணை கைதிகளை வாங்கிட்டு இருக்காங்க. இன்னும் வந்து அடுத்து ஏழு பிணை கைதிகள் இன்னும் சில தினங்களில் வந்து விட போகிறாங்க. அப்படிதான் விட்டாலும் மீதம் வந்து ஒரு சில பிணை கைதிகள் உள்ளதாக இருக்காங்க. நூறு பேரில் முப்பத்தி மூணு பேர்த்த தான் இந்த தடவை ரிலீஸு. அடுத்த எழுபத்தி ஏழு பேர் வந்து இரண்டாம் கட்டம் மூன்றாம் கட்ட யுத்த நிறுத்தத்தில் தான் அவங்களாம் வருவாங்க. அப்படின்னா தலைவர்கள் இல்லாமலும் அங்கே காசால எப்படி போராளிகள் வந்து கட்டமைத்திருக்காங்க அப்படிங்கிறதை காட்டியிருக்காங்க. எத்தனை பேர்த்த வேணால் அழிச்சுக்கோங்க, அடுத்தடுத்து அந்த இடத்துக்கு வந்து நாங்கள் நிரப்புவோங்கிறத வந்து லெபனான்லேயும் காமிச்சிருக்காங்க, காசாலையும் காமிச்சிருக்காங்க. அங்கே தலைவர்கள் இருக்கிறாங்க, ஆனால் யாருன்னு சொல்லிட்டு வெளியே வரல. லெபனானில் என்ன பண்ணிட்டாங்கன்னா நஸ்ருல்லாக்கு பிறகு நயீம் காசிம்னு சொல்லிட்டாங்க. ஆனால் காசால வந்து சின்வாருக்கு பிறகு யாருன்னு நமக்கு சொல்லலை. அது வந்து சீக்ரெட்டாக வந்து அவங்க வச்சுப்பாங்க. ஆனால் அவங்களுக்குள்ள அந்த வந்து தலைவர்கள்லாம் நியமிக்கப்பட்டு கமாண்டெல்லாம் வந்து கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. அதற்கு சாதகமாக தான் எல்லா விஷயமும் நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் தான் அங்கிருந்து வந்து முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம்.